<music/> டேய் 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 டேய்

தூங்கலையா? முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. ஒண்ணு இல்ல அக்கா ஞாபகம் வಂದ್ರுச்சு. காவா உங்களுக்கு தான் அப்பா அம்மா யா இல்ல اناதே நீங்க பக்காங்கறீங்க. அவங்க எல்லாம் எங்கเน இருக்காங்க? சின்ன வயசுல இறந்துட்டாங்க. பதிவு திறந்துதான் இருக்கு வாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் வருதம் பாத்ரூம் கிளீன் பண்றேன்னு வந்தா சார் இது 5 ஸ்டார் ஹோட்டல் அதனால எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் அடிக்கடி நான் கிளீன் பண்ணுவோம் ஆமா அப்ப வந்தவன் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு தோட்டி மாதிரி இருந்தா நீ என்னடா கலர் சட்டை போட்டுக்கிட்டு மைனர் மாதிரி வந்து நிக்கிறியப்பா சார் அவங்க எல்லாம் படிக்காதவங்க அதான் காக்கி சட்டை போட்டுதாங்க நான் வந்து எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் அதான் கலர் சொக்கை எல்லாம் போட்டுருக்கேன் எம்ஏ வரைக்கும் படிச்சவனா அப்ப நீ நல்லா தான் கிளீன் பண்ணுவ போ போ கிளீன் பண்றது கொஞ்சம் நேரம் ஆகும் ஒன்னு நினைச்சுக்காத நினைக்க மாட்டேன் சுத்தமா கிளீன் பண்ணு போ நல்ல காலம் ஜோதிட வாரையர் ஆசிரியர் புலியூர் பாலு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதனால நிறைய பண விலையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் ஆக இன்னைக்கு நம்ம நிலைமை சரியில்லை சார் க்ளீன் பண்ணிவிட்டேன் உள்ளவங்க ப்ராப்பர்ட்டீஸெல்லாம் கரெக்டாக இருக்கானு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நிறைய என்னப்பா ப்ராப்பர்டீஸு ஜோப்பு சீப்பு

ஒண்ணு இப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் இன்னொருத்தர் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்காரு அப்புறமா வந்து அவர் சாப்பிட்டுக்காரு ரைட்டு தேங்க்யூ மேடம் வீரோல மனுப்பரத்து வச்சிருக்க அடிச்சுட்டு போடாதடா டே கதவை தரடா மெத்த சடியில வைரம் வைரம் வச்சிருக்கேன் டே யா கும்பிடுறேன் பசிக்கு ஏதாவது இருந்தா கொடுக்குறேன் ஏ

வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தல விதியா அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ் தான்

அதுதான் தினறேன் சரி நான் சொல்ற மாதிரி ரெண்டு மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை அப்புறம் மீன் கருவாடு மனம் போல கொண்டு வா சரி அண்ணே சொல்றேன்னு என் வாழ்க்கையில் உங்களை மறக்கவே மாட்டேன்னு இது சத்தியம் கவலையே படாத நீ என்னை மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேண்ணே உங்க அட்ரஸ் கொடுங்கண்ணே அட்ரஸ்ஸா நோ நோ எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்களில் அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேரம் என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ ஹம் உம் அப்படி வச்சுக்கோ வேற கீழே கணக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேந்தாட்டு என்ன போட்டுக்கலாம் சாப்பிடலாமா எல்லா உனக்கு தான் மனம் போல ஒரு கையால சாப்பிடுயா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு

ஒரு நிமிஷம் இந்த அட்ரஸ் எங்கிருக்கு இப்படி ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட் சைடுல திரும்பினா லெஃப்ட் சைட்ல மூணாவது பில்டிங் நாங்கள் வெளியூர் நீங்களே வந்து காட்டுறீங்களா சார் ரைட்ல திரும்பினா லெஃப்ட் சைடுல மூணாவது பில்டிங் சார் நாங்க வந்து விடுறோம் வாங்க சார் பிளீஸ் வாங்க உட்காரங்க உட்காரங்க நமக்கு எந்த ஊருங்க பூசாரி பாளை மெட்ராஸ்க்கு எதுக்கா வந்தீங்க சும்மா ஜாலியா ஊரை சுத்தி பாக்கலாம் ரைட்ல போங்க ஓ வண்டி அனுப்பியா ஓ ரைட்ல போனோம் ஓ ரைட்ல போனியா நே சோதனம் உம்பால்ல போயிட்டுங்க ஓ உண்ணுதாயா எங்க நிறுத்தணும்னு எனக்கு தெரியும் வாயை முடிக்கிட்டு சும்மாவா எங்க போறோம் என்ன கூப்பிட்டு போறீங்க எல்லாமே பின்னால சொல்லுவீங்களா ஆமாங்க கொஞ்சம் வேகமா போப்பா சீக்கிரமா உங்க சமாச்சாரத்தை முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு மேல கோர்ட்ல சில கேஸ் எல்லாம் இருக்கு அதை போய் அட்டன் பண்ணும்

மிஸ்டர் வைரவன் உங்களை இங்க எதற்காக அழைத்து வந்திருக்கிறோம் தெரியுமா அன்னைக்கு அழைத்து வரவில்லை கடத்தி வந்திருக்கிறீர் சரி கடத்தியே வந்தோம் எதுக்காக தெரியுமா சொன்னா தானே தெரியும் அடுத்த வாரம் கோர்ட்ல ஒரு கொலை கேஸ் நடக்க போகுது அந்த கேஸ்ல ஒரு அப்பாவையே மாட்ட வச்சிருக்கோம் அவன்தான் அந்த கொலையை செய்ததாகவும் அதை நீ நேருக்கு நேரா பார்த்ததாகவும் கோர்ட்ல வந்து பொய் சாட்சி சொல்லணும் ஓகே சொல்ல என்ன உத்தேசம் சாட்சி சொல்ல மறுத்தால் இதே மாதிரி நீ ஒரு ரெண்டாயிரம் ஓகே நான் முடிவு பண்ணிட்டேன் தானே இல்ல உங்களை உதைக்க போறதா

ஏதோ இந்த கேஸ் ஒத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு ஏதாவது கமிஷன் கிடைக்கும் ஏயா உனக்கு கமிஷன் அடையும் எதை வேணாலும் ஒத்துக்க முடியுமா எனக்குன்னு ஒரு சில பாலிசிகள்லாம் இருக்குல்ல என்னென்ன பாலிசி நமக்கெல்லாம் பாலிசி ஏதோ வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம் வந்தா எல்லா தீம் இந்தாங்க நம்ம அட்ரஸ் இதை வச்சுக்கோங்க வேண்டாயா நான் ஒரு தடவை சொன்னா தான் இதெல்லாம் கொடுக்கறது வேஸ்ட் பரவாயில்ல கையில் வைங்க மனசு மாறினா உபயோகமா இருக்கும்ல ம் சரி அண்ணே நல்லா யோகம் பண்ணிக்கிட்டே போங்க பத்தாயிரம் ரூபாய்கள் வாழ்க்கையில பல காரியங்களை ஒரே பண்ணீங்கன்னா வந்துருவேன் உங்களுக்கு மார்க்கெட் கையெழுத்து கும்புறேன் காலம் காத்த தகரா பண்ணாதயா நான் பிள்ளை குட்டிக்காடையா மீட்டர் பாருயா இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ரெண்டு ரூபா நாற்பது காசு குறைச்சிக்க இருபது ரூபாய் குடியா போதும் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலுவானமா மட்டும் நினைக்காதே அதுக்கு வேணா பாரு நான் எங்கயோ உன்ன ஏமாத்துறேன் நீ தாயா என் வயத்துல அடிக்கிற கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜா பீச்சுன்னு சுத்தினேன் மீட்டர்ல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆகாதையா யோ என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா என் சொந்த ஊர் ஆண்டக்காம்பாளையம் அங்கிருந்து கோயமுத்தூர் பத்து மைல் கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி மைல் ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி மைல் நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன் ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சு இருக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடான்னா

யாச்சரியா போயா ஊர் வைத்தியா காவல் கவிட் ஊர் வைத்தியா ஓயா ஐயோ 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 பைத்தரியா பைத்தரியா பாலக்காட்டாரு வீட்டுக்கு போய்க்காரு இப்ப வந்துருவாரு சொன்ன சந்தைக்கு கால கீழே விழுந்துட்டா கால் சுலுக்கிடுச்சு போல இருக்குமா வந்துட்டாரு என்னமா கீழே விழுந்து காலை சுருக்கிட்டான் போல இருக்கு அதான் மந்திரிச்சுட்டு போலான்னு வந்தேன் கொஞ்சம் வேப்பட ஊட்டிய இவரே நோண்டி இவர் எனக்கு எப்படி வைத்தியம் பாப்பாரு சார் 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 உங்க பேர் முடுசாமி தானே ஆமா உங்களுக்கு பூர்வீகம் குடியமுத்தூர் கிராமம் தானே ஆமா என் ஊரு அதே குடிமுத்தூர்ல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால காளி முதலியான ஒருத்தர் இருந்தாரு அவருக்கு ஒரு ஒரு சொர்ணம் அவங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆமா சொணம் வைரவன் ஆமா ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு நீ என்ன வேணும் அந்த சொர்ணத்தோட தம்பி வைரவன் தம்பி வைரவன் நீயா ஆமாங்க நீ எத்தனை வருஷமா மெட்ராஸ்ல இருக்க பன்னெண்டு பதிமூணு வயசுல இருந்தே மெட்ராஸ்ல தான் இருக்கேன் போடா பைத்தியக்காரா உனக்கு கொஞ்சமாவது குடும்பம் பாசம் அக்கறை ஏதாவது இருக்கா இத்தனை வருஷமா மெட்ராஸ்ல சுத்துற ஒரு தடவையாவது உங்க அக்கா எப்படி இருக்கான்னு போய் பாத்திருக்கியா எங்க அக்கா தான் ஆத்திர முடிய செத்து போச்சுங்களே போடா ஈவன உங்க அக்கா உயிரோட தான் இருக்க என்ன மலைக்கு போய் நிக்கிறேன் நிஜமா எங்க அக்கா உயிரோட தான் இருக்காங்களா ஆமாங்கிறேன் ஆறு மாசம் முன்னாடி நெல்லித்துறை கிராமத்துல உங்க அக்காவ பார்த்தேன் அவகிட்ட உன்ன பத்தி விசாரிச்சா நீ என்னமோ ஆத்துல முடிய சிட்டு போயிட்டதா அவன் நரிச்சிகிட்டு இருக்கா இருபது வருஷமா ஆளுக்கு ஒரு பக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுரோட இருக்கிறது தெரியாம போயிச்சுட்டு இருக்கீங்க இப்ப எங்க அக்கா எந்த ஊர்ல இருக்கிறதா சொன்னீங்க மேட்டுப்பாளையம் அக்கா நெல்லித்துறையில தான் இப்ப அவங்க குடும்ப சூழ்நிலை அவ்வளவு சரியில்லைன்னு நினைக்கிறேன் ஏன் அவங்களுக்கு என்னாச்சு ஆறு மாசம் முன்னாடி ஆத்துல வெள்ளை வந்ததை அப்ப விவசாயத்துக்காக வந்த நிலைமை ஆத்தோட அதிகிட்டு போச்சு அதுல இருந்து அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் ஒரு முறை அவங்க கூட கண்ணாலும் அக்காவுக்கு தெரிஞ்ச அவ எவ்வளவு சந்தோஷப்படுவா நீ ஊருக்கு போகும்போது ஒரு பத்து பதினாயிரம் பணத்தோட போ ஏன்னா உங்க அக்கா பொண்ணுக்கு கண்ணாலும் கட்டி இருக்கும் அந்த குடும்ப கஷ்டம் கொஞ்சம் இருக்கும் என்ன நான் சொல்றது அப்ப நான்